வாமா, வீட்டுல தான் வா. பஸ் விட்டு இறங்கிட்டியா?
என்னயா யார்கிட்ட பேசுனுங்கிற?
சரி சரி வா.
யார்கிட்ட போன்ல பேசினுக்கிற?
என் தங்கச்சிக்கிட்ட தான் பேசுகிறேன்.
ஓ வருதாமா?
ரோட்ல இருந்து வந்துருக்குது. என்ன அப்படி செலுத்துக்கிற?
ஒண்ணும் இல்ல, வரட்டும் வரட்டும்.
இதோ வந்துச்சே. வாமா.
அண்ணா எப்படிண்ணா இருக்கிற?
நல்லா இருக்கிறம்மா.
என்னங்க நீ அங்கேயே நின்னுட்டு இருக்கீங்க?
வாமா, நல்லா இருக்கிறியா?
நல்லா இருக்கா நீ? நீங்க எப்படி இருக்கீங்க?
இது வரைக்கும் நல்லாதான் இருக்கிறேன், இதுக்கு மேலதான் தெரியும்.
ஏய் என்னடி பேசுற? தங்கச்சி உள்ள கூப்பிடு.
வாமா.
நானா இப்படி பேசுது?
அப்படிதான், நீ வா உள்ள வா.
இந்த தம்பி தானே என்ன கூட்டிட்டு வந்தான் ரோட்ல இருந்து.
என்ன கோபால, எப்படி தெரியும் நம்ம வீட்டுக்கு தான் வருதுன்னு?
மூஞ்சி வாட்டுன்னு ஒண்ணுக்குதுல, அதை பார்த்துன்னு கூண்டு வந்துட்டேன்.
என்னம்மா வெளியே நின்று போயிடுங்களா? அங்கேயே பேசிக்கிறீங்களா அண்ணன் தங்கச்சியும்?
இல்ல நீ பேசிட்டு இருக்க அண்ணி.
எக்கோ என்ன வந்துட்டு பாத்தியா?
டேய் கோபால, உன்னை மறக்க முடியுமா? பையன் வெயிட்டா இருக்கிற வாங்கினோ.
குடுங்க குத்துறேன்.
வாமா. சரி, எப்போ போறா?
இப்போதானே நீ உள்ள வர, உடனே எப்ப போறேன்னு கேக்குறீங்க?
இல்லம்மா, உன் குழந்தை வீட்டுக்காரல வீட்டுல காத்துன்னு இருப்பாங்கல்ல, அதனால சொன்னேன்.
அதெல்லாம் ஒன்னும் பிரச்சனை இல்ல அண்ணி, 2 நாள் இருந்துட்டு போலாம் தான் வந்தேன்.
2 நாள் என்னம்மா, 20 நாள் கூட இரு. ஆனா என்ன, நாங்க தான் ஊருக்கு போறோம், அதுதான் பிரச்சனையே.
ஊருக்கு போறீங்களா? நானா நீ சொல்லவே இல்ல.
அதான் எதுக்குன்னு தெரியல. எங்கடி போறோம்?
அது வந்து அந்த ராமச்சந்திரன் அவங்க பொண்ணு கல்யாணம் இல்ல,
ஏய் அது போன மாசம் முடிஞ்சிச்சே.
அவங்க பொண்ணுக்கு சீமந்தம்.
என்ன நீ பேசுற? ஒரு மாசத்துல கல்யாணம், ஒரு மாசத்துல சீமந்தம் ஆயிடுமா?
இல்லம்மா, மாட்டிக்கணும் பொழுது.
இவ எதனா பெனாத்தின்னு இருப்பா. ஆமா வந்து உக்காரு. வாமா.
நம்ம வீட்டுல சேரே இல்லையே, எப்படி உக்காரோம்?
அண்ணி நம்ம வீட்டுல போய் நான் இருக்கு, நான் தரையிலேயே உட்காந்துக்கிறேன்.
பாத்தியா என் தங்கச்சிய?
என்னம்மா வேணுந்துக்கிற பையில?
அண்ணி உங்களுக்கு பிடிச்சதுதான் அண்ணி. சாத்துக்கொடி, ஆப்பிள், கமலா பழம், அப்புறம் வாழைப்பழம்.
பார் தங்கச்சினா நான் வாங்கினது. உங்க ஊர்ல உங்க அம்மா வராங்க, எதனா ஒண்ணு வாங்கினதா?
எங்க அம்மா குறை சொல்ல உங்களுக்கு தூக்கமே வராதே.
அண்ணா உங்ககிட்ட தானே முக்கியமான விஷயம் பேசணும்.
பார் ஆரம்பிச்சிச்சு உன் தங்கச்சி.
என்ன சொல்லுமா?
அண்ணி நீங்க போய் ஏதாவது சாப்பிட எடுத்துட்டு வாங்க அண்ணி.
எடுத்துட்டு வரேன். கோபால பாத்துக்கடா.
என்னம்மா சொல்லுமா?
நோ, எதிர் வீட்டுல ஒருத்தர் குத்தனை வந்திருக்காங்கண்ணா.
சரி,
அண்ணா அங்க ஒரு பொம்பளை வந்திருக்குண்ணா, அது காதுல நல்லா இவ்வளோ பெரிய கம்பல் போட்டுன்னு இருக்குதுண்ணா.
எவ்வளவு பெரிய கம்பளுமா?
இவ்வளோ பெருசா அண்ணி.
அவ்வளோ பெருசு போட்டுனுக்குதா? அது என்னதுக்கு இவர்கிட்ட சொல்ற?
எனக்கு இருக்கிறது ஒரே ஒரு அண்ணன், அவர்கிட்ட தானே சொல்ல முடியும்.
புரியலையே.
நான் அந்த பொம்பளைக்கு எனக்கு சண்டை ஆயிடுச்சு நான் போன வாரம்.
நீ ஏமா சண்டைக்கெல்லாம் போற?
நான் என் காதுல ரவோண்டு கம்பல் இருக்குதாண்ணா, அதை வச்சு அந்த பொம்பளை கிண்டல் பண்ணிச்சுண்ணா.
அதுக்கு
அந்த பொம்பளை சபதம் விட்டு வந்திருக்கேண்ணா, அந்த பொம்பளை போட்டுக்கிற கம்பலை விட பெருசா எங்க அண்ணன் கிட்ட செஞ்சு போட்டுன்னு வரேன்னு.
என்னம்மா சொல்ற?
ஆமாண்ணா, எனக்கு பெரிய கம்பல், அதை விட பெரிய கம்பல் நான் சபதம் போட்டு வந்திருந்தா ஆப்பிள் சாப்பிடு, எனக்கு கம்பல் வேணும்.
அதோட பெருசாவாக்கா?
ஆமா, அப்பதானே எங்க அண்ணன் கௌரவத்தை காப்பாத்த முடியும்.
என்னையா காதானது இவ்வளவு தூரம் தொங்கணுமா, வாங்கி கொடுக்குறியா?
ஏய், நகை வைக்கிற வேலைக்கு என்னடி இதெல்லாம்?
உன் தொங்காச்சி தான் சபதம் போட்டுக்கிறாங்களா, வாங்கி கொடு.
அண்ணி என்ன இப்படி பேசுற? அண்ணன் கிட்ட சொன்னா வாங்கி கொடுத்துரும்.
நானும் அதானமா சொன்னேன், உங்க அண்ணன் கிட்ட சொன்னா வாங்கி கொடுத்துருவாரு, கேளு.
நான் பிளீஸ், நான் எனக்கு வாங்கி கொடுத்துரு, இந்த வாழைப்பழம் சாப்பிடு.
ஏம்மா, சவாரி வைக்கிற வேலைக்கு அதெல்லாம் வாங்க முடியாதுமா.
உன்னை நம்பி நான் சொல்லிட்டு வரேன், நான் என்ன இப்படி சொல்ற நீ?
நீ சபதம் போட்டதுக்காக நான் கணக்காரன் ஆயிட முடியும்.
யோ தங்கச்சி எவ்வளவு பாசமா வந்து கேக்குது, வாங்கிதான் கூட.
ஏய் கம்மியா, நீ நேரத்தை மாத்தி பேசாத.
பாருமா உங்க அண்ணன் உன் மேல வச்சிருக்கிற பாசத்தை.
ஆமா, நீ எல்லாமே வேஷம், என் பழத்தெல்லாம் கொடு.
என்னம்மா பண்ற?
ஒண்ணுமே வாங்கி தரத்துக்கு என்னத்துக்கு பழம் நான் கடையில எடுத்து போய் கொடுத்துட்றேன்.
உங்க அண்ணனை நம்பவே நம்பாதம்மா, இந்த மாதிரிதான் பண்ணுது பாரு.
நம்பி வந்த முகத்துல கறி பூசிட்டல நீ.
எக்கா கீழே ஒரு பழம் விட்டுவே.
கீழே விட்டனா?
என்னம்மா சாப்பாடு கூட சாப்பிடாம கிளம்பிட்ட?
அண்ணி, உனக்கு இருக்கிற பாசம் கூட எங்க அண்ணனுக்கு ஒரு 2 வாய் கொடு.
இந்தாம்மா சாப்பிடுமா. அழாதம்மா அழாதம்மா, நான் இருக்கிற கவலைப்படாத.
தம்பி வரட்டுமா?
ஏமா என்னம்மா அண்ணன் சொல்லாமே போற?
எனக்கு கம்பல் கேட்டு வாங்கிட்டு போ.
யோ பாவம், உன் தங்கச்சி ஒரு கம்பல் தான் வாங்கி கொடுத்தா என்ன?
அது யாரு இவா? இது வரைக்கும் மாமா, இது வரைக்கும்
பாவம் உன் தங்கச்சி அழுதுக்குனே போகுது.
ஓட்ட ஓடு. இப்ப என்ன அதுக்கு?
கேட்டுக்கினியாம்மா உங்க அண்ணனோட பாசத்தை?
எல்லாத்தையும் நான் கேட்டுட்டேன். இனி எனக்கு அண்ணனும் இல்லை, நான் உனக்கு தங்கச்சியும் இல்லை.
ஏய் ஏமா நில்லு நில்லு நில்லுமா நில்லுமா.
இப்போ நான் அம்மா கிட்ட போய் பேசிக்கிறேன்.
எப்பா நம்ம எதுவும் பண்ணாத அண்ணன் தங்கச்சி பிரிஞ்சுட்டாங்க.